ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை சந்தித்து ஒன்றை உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு ஒன்றை உன்னிடம் தரப்போகின்றேன். புரியவில்லையா? இது என் வழக்கம். நான் என் பக்தர்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் அடிக்கடி ஒன்றே கூறுவேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள் என்று. என் நாமத்தை உச்சரிக்கும் இடத்திலும் என்னை நினைக்கும் இடத்திலும் நிச்சயமாக நான் நிறைந்திருப்பேன். நான் யாருடைய துன்பங்களை விலக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ, யாருடைய பாவங்களையும் கர்மாக்களையும் போக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அவர்களை தேடி நானே செல்வேன். அவர்களின் பாவங்களையும் கர்ம வினைகளையும் நான் பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக புண்ணிய கணக்கினை தேடி தருவேன். அவர்கள் என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி தந்துவிட்டு நிறைவோடு வருவேன். என்னை தேடி வந்து கொடுத்தாலுமே கூட சில நேரங்களில் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இன்றோ நான் உன்னை தேடி வரப்போகின்றேன். உன் பாவ கணக்குகளை உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு உன் கர்ம வினைகளை இன்றோடு கழித்துவிட்டு நீ என்னிடம் கேட்ட வரங்களை வாரித்தரப் போகிறேன். என் நாமத்தை உச்சரிக்கும் இடத்திலும் என்னை மனதார நினைக்கும் இடத்திலும் நான் நிறைந்து இருப்பேன் என்று வாக்களித்து இருக்கிறேன் அல்லவா? இதோ இப்பொழுது செவிகுளிர என் வார்த்தைகளை கேட்டாயல்லவா? ஒரு முறையேனும் என்னை உன் மனதிற்குள் சிவனே என்று அழைத்தாயல்லவா? இன்று நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டாய். இன்று நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளாய். நீ என்னை உன் தகப்பனாக ஏற்றுக்கொண்டதால் எவ்வித முயற்சியும் இல்லாமலேயே என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும். இன்றுன்னை சந்தித்து உன் பாவ கணக்குகளை நீக்கிவிட்டு பரிசாக பல பலன்களை தரப்போகின்றேன். நான் இந்த வாக்கை பொதுவாக கூறவில்லை. உன்னை தேடி வந்து இதோ இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, உன்னிடம்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே நம்பிக்கையோடு காத்திரு. நம் சந்திப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். மட்டற்ற மகிழ்ச்சியை உனதாகிக் கொள்ள தயாராக இரு. இந்த Sivan சொன்னால் நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.